பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாட்டுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவர்கள் ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கவில்லை. தேசிய மாநாட்டு கட்சியும் ஜம்மு காஷ்மீரில் மரியாதைக்குரிய ஃபரூக் அம் அப்துல்லா தலைமையில், மரியாதைக்குரிய உமர் அப்துல்லா தலைமையிலும், காங்கிரஸ் கட்சியில் மரியாதைக்குரிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள், மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி அவர்கள், மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் ஜம்மு காஷ்மீரில் எங்களுடைய இந்தியா கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் நாங்கள் ஜம்மு காஷ்மீருக்கு உள்ள சிறப்பு அந்தஸ்து இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து முன்னூற்றி எழுபதை திரும்ப கொண்டு வருவோம், ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தோம். ஜம்மு காஷ்மீர் மக்கள் மிக பெரும்பான்மையாக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து திரு உமர் அப்துல்லா தலைமையில் இப்பொழுது ஆட்சி அமைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது மத்தியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஜம்மு காஷ்மீருக்கு இந்தியா கூட்டணி சட்டமன்றத்தில் வெற்றி வெற்றி பெற்ற காரணத்தால் மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கு முடியாது என்று திட்டவட்டமாக கூறி வருகிறார். அவர்கள் வெற்றி பெற்றால் மாநில அந்தஸ்து, இல்லை என்றால் மாநில அந்தஸ்து இல்லை என்று அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு மோடி அரசு செயல்பட்டு வருகிறது. மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வந்தால் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கண்டிப்பாக கொடுக்கப்படும். இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய ஷரத்து முன்னூற்றி எழுபது மறுபடியும் நடைமுறைப்படுத்தப்படும். இதை நாம் சொல்வதற்கு காரணம், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கு தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம்.
அனைத்து அரசியல் கட்சிகளும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் இணைந்து மாநில அந்தஸ்து கேட்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தால் புதுச்சேரிக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். அது அவருடைய தேர்தல் அறிக்கையிலே இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் எங்களுடைய கூட்டணி கட்சிகளின் சார்பிலும் மாநில அந்தஸ்தை நாங்கள் வலியுறுத்தினோம். என்ஆர் காங்கிரசும் வலியுறுத்தியது. ஆனால் அவர்கள் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்து மூன்றரை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இதுவரை மாநில அந்தஸ்து சம்பந்தமாக மத்திய அரசு கைவிரித்து விட்டது. புதுச்சேரியை பொறுத்தவரையில இதிலிருந்து மோடி அரசாங்கம் புதுச்சேரி மாநில மக்களுடைய எண்ணங்களை புறக்கணிக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தை அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. எங்களுடைய முழுமையான கொள்கை புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதுதான். அதற்காகத்தான் புதுச்சேரியில் நாங்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சி பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தது என்று தம்பட்டம் அடித்துக் கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மாநில அந்தஸ்து பெறுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வெறும் தேர்தலுக்காக மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கி என்ஆர் காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் மாநில மக்களை ஏமாற்றுகிறார்கள். மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வந்தாலோ, புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி வந்தாலோ, எங்களுடைய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி வந்தாலோ கண்டிப்பாக நாங்கள் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை பெறுவோம். மாநாட்டில் கலந்து கொண்ட மின்சாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்கள் ப்ரீபெய்டு மின் திட்டத்தை மாற்றி போஸ்ட்பெய்டு மின் திட்டமாக மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்தியாவில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ப்ரீபெய்டு மின் திட்டம் அமுலில் இல்லை. மின்சாரத்துறையை தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு சீரழித்து வருகிறது. புதுச்சேரி மாநில மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல், தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாமல் புதுச்சேரி மாநிலத்தில் மின்சார விநியோகத்தை தனியாரிடம் தாரை வார்த்து கொடுக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார்கள். நீதிமன்ற வழக்கால் அது தடுத்து நிறுத்தப்படுகிறது. இந்த ஆட்சியாளர்கள் அதானியிடம் பேரம் பேசி மின்சார விநியோகத்தை அவரிடம் ஒப்படைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் முடித்து விட்டார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களும் சபாநாயகர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் நாங்கள் புதுச்சேரியில் மின்சார விநியோகத்தை தனியாரிடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று கபட நாடகம் ஆடுகிறார்.